இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சுருங்க. நேற்று நம்ம பட்ஜெட்டுக்கான ரெண்டு ரூல் இருக்குது. அந்த ரெண்டு ரூலும் எப்படி ஒர்க் அவுட் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்ற விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி நான் எப்படி பட்ஜெட் போடுவேன், எந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பட்ஜெட் போடும்போது ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் இன்றைக்கான இந்த வீடியோவில் வந்து இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து ஒரு பர்டிகுலர் பட்ஜெட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணி, பர்டிகுலர் பட்ஜெட் அப்படின்ற மீனில் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் ஒரு மீடியமான ஒரு பட்ஜெட்டை எடுத்துகிட்டு எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கலாம் அப்படின்றத ஸ்ப்ளிட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்
வந்து நம்ம போட போகிறோம், போட ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு முடிவானதுக்கப்புறமா அஞ்சு அஞ்சு விஷயத்த நம்ம ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா, உங்களுக்கான பட்ஜெட் ரூல். எந்த ரூலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க, எந்த ரூல் படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண போகிறீங்க. இது வந்து ஒரு நாள் பண்ணுற விஷயம் கிடையாது, ஒவ்வொரு நாளும் பண்ண போகிற விஷயம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதுக்கு நீங்கள் ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூலை எடுக்க போகிறீங்களா, இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டி இந்த ரூலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்களா அப்படின்றத நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். செகண்ட் ஒன் வந்து ப்ரீ பட்ஜெட் வந்து போடணும். எவ்வளோ இன்கம் வருது, இன்றைக்கி இந்த மாதத்துக்கு எனக்கு என்னென்ன செலவுகள்லாம் இருக்குது, சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதத்தில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமேவும் ப்ரீ பட்ஜெட் அப்படின்ற ஒன்று இருக்கும். நான் எக்ஸாம்பிளாக எல்லாமேவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என்னோடய பட்ஜெட் படி. அப்புறமா டெய்லி ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் உங்களோட எவ்ரி எக்ஸ்பென்சஸையும் நீங்கள் நோட் பண்ணியிருக்கணும். ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா, மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்ற ஒன்றை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எதுக்காக நம்ம மணி சேவிங் சேலஞ்சையும் இங்கே கொண்டு வர்றோம் அப்படின்னா, மணி சேவிங் சேலஞ்சை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பட்ஜெட் போட்டுருவீங்க, எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் ஸ்ப்ளிட் பண்ணதுக்கு அப்புறமாவும் ஒவ்வொரு நாளும் பணம் எடுத்து வைக்கணும், என்னோடய சேவிங்ஸை நான் இன்றைக்கி பண்ணணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இங்கே மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கொண்டு வரோம். ஃபைனலாக வந்து பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி பார்க்கணும். மந்த் எண்டில் பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ நீங்கள் முதல்ல ப்ரீ பட்ஜெட்டை கொடுத்துருந்தீங்க, அந்த மந்தோட எண்டில் அதை விட அதிகமாக செலவு பண்ணியிருக்கீங்களா இல்லை கம்மியாக செலவு பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஜனவரி மந்த்லேருந்து லைவாகவேவும் நான் உங்கள் கூட என்னோடய பட்ஜெட்டை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதம் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு இல்லையா, இப்போது ஷேர் பண்ணோன்னா கரெக்டாக இருக்காது அப்படின்றதுனால திரும்பி நம்ம ஜனவரிலேருந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொன்னோம், உங்களுக்கான பட்ஜெட் ரூலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கான பட்ஜெட் ரூலாக நான் எடுத்துக்கிட்டது ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஃபிஃப்டி ஃபிஃப்டின்றதை விட ஃபிஃப்டிக்கும் கம்மியாக என்னோடய எக்ஸ்பென்சஸ் மொத்தத்தையுமே நான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய ரூலை வந்து நான் வச்சுக்கிட்டேன். அதனால் மட்டும்தான் எங்களோட டெபிட்டை எங்களால் சீக்கிரமாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வர மு முடிஞ்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் வந்து ஃபினிஷ் ஆகலை. ஃபினிஷ் ஆகிற நாள் வந்து சீக்கிரமாக வருது அப்படின்னா அதுக்கு காரணம் எங்களோட எக்ஸ்பென்சஸை வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கிட்டது மட்டும்தான் காரணம். இதுக்குள்ளே தான் மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரெகுலராக பார்க்குற நிறைய பேருக்கு வந்து என்னோடய பட்ஜெட்டை நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். இது வந்து என்னோடய பிப்ரவரி மந்தோட எக்ஸ்பென்சஸ் எக்ஸ்பென்சஸ்ன்றதை விட அந்த பட்ஜெட்டை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு மாதமேவும் ஏதாவது ஒரு டெபிட் எடுத்துகிட்டு அந்த டெபிட்டை நம்ம இந்த மாதம் க்ளோஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற விதத்தில் தான் என்னோடய பட்ஜெட்டை வந்து ஒவ்வொரு நாளுமேவும் ஒவ்வொரு மந்த்துமேவும் நான் டிசைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதம் இதை வந்து நம்ம முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி. அது முடிக்க முடியலை அப்படின்னா அடுத்த மாதம் ரெண்டு மாதம் எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு மாதத்தில் அந்த கடனை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய பட்ஜெட் இருக்கும். இதில் இன்க்ளூடிங் எங்களோட செலவுகள் எல்லாத்தையுமேவும் கொண்டு வந்திருப்பேன். ஒரு நல்ல தெளிவாக பார்க்கணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து பிப்ரவரி மந்த் எக்ஸ்பென்சஸை வந்து எடுத்துருக்கிறேன். அந்த மாதத்தில் எனக்கு என்ன இன்கமாக வந்திருக்கு அந்த அமௌண்ட்டு, அப்புறம் எக்ஸ்ட்ராவாக எந்தெந்த இன்கம்லாம் வருது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையுமேவும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நோட் பண்ணணும். என்னோடய ஹஸ்பண்ட் ஒர்க்கு மட்டும் இல்லாமல் அவங்க பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இன்கம் வந்து வரும். அந்த இன்கம்மேவும் நம்ம பட்ஜெட்டில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி வந்து காட்டியிருக்கிறேன். அது போக நான் வந்து எனக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி இன்கம் வரும். எனக்கு அந்த மாதம் இன்கம் வந்தாலும் வரல அப்படின்னாலும் என்னோடய இன்கம்மை நான் பட்ஜெட்டில் காட்ட மாட்டேன். பட்ஜெட்டில் காட்டுறதுக்கு பதிலாக அப்படியேவும் அதை கொண்டு போய் ஒன்று சேவிங்ஸாக இருக்கும், இல்லை டெபிட்டுக்கு அமௌண்ட்டு குறைஞ்சிச்சு அப்படின்னா என்னோடய அமௌண்ட்டை அப்படியே போய் டெபிட்டில் ஆட் பண்ணிடுவேன். டெபிட் கொடுக்கறதுக்காக ஆட் பண்ணிடுவேன். அப்படி இருக்குன்றதுனால மட்டும்தான் சீக்கிரமாக வந்து நம்மளோட கடன் எல்லாத்தையுமேவும் அடைக்க முடியும். சின்ன சின்ன புரிதல் மட்டும் நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னாலே போதும். சீக்கிரமாக வந்து நம்ம என்ன இலக்காக வச்சுருக்கிறோமோ அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் அந்த இலக்கை நம்ம அடைய முடியும். அப்புறமா ப்ரீ பட்ஜெட் போடணும் இல்லையா? ப்ரீ பட்ஜெட் இதுதான் வந்து மந்த்து ஸ்டார்டிங்கில் வந்து ப்ரீ பட்ஜெட் போடுறது. எந்தெந்த கேட்டகரிக்காக எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு என்னோட ஒவ்வொரு மாதமேவும் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி வந்து நான் ப்ரீ பட்ஜெட் வந்து போடுவேன். எனக்குன்னு சொல்லி சில கேட்டகரி இருக்கும் இல்லையா? இந்த கேட்டகரிக்கு இந்த அமௌண்ட்டு இந்த கேட்டகரியிலேருந்து தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அமௌண்ட்டை வந்து எப்போவுமே வச்சுக்குவேன். அது மாதிரி அதுலேருந்து மட்டும்தான் அமௌண்ட் எடுத்து செலவு பண்ணுவேன். அதை விட கூட ஆச்சு அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு கேட்டகரி வந்து அங்கே லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் இதை நம்ம மேட்ச் பண்ணிக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் எப்போவுமேவும் அது போயிடக்கூடாது. அதே மாதிரி எல்லா விதமான கேட்டகரியும் எக்ஸஸாக போகக்கூடாது. எங்கே அட்ஜஸ்ட் பண்ணணும், எங்கே வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயமும் நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிடுச்சுன்னா அது தெரிய ஆரம்பிச்சுட்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சும்மா பட்ஜெட் போடுவோம், எல்லாரும் போட சொல்கிறாங்க, அதுக்காக நம்ம போடுவோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து அப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பட்ஜெட் போட்டும் வேஸ்ட்டு தான்.
எங்கே இன்கம் வருது, எங்கே வந்து நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்றது தெரியணும் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களோட இன்கம், எக்ஸ்பென்சஸ், உங்களோட சேவிங்ஸ் என்ன போகுது, உங்களுக்கு டெபிட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, டெபிட்டை க்ளோஸ் பண்ணணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் தெரிய ஆரம்பிக்கும். அப்புறமா எனக்கு இருக்கிற ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட்டையும் நான் வந்து செப்பரேட் பண்ணிடுவேன். எந்தெந்த கேட்டகரிக்கு இது வந்து ஃபிக்ஸ்டான ஆயிரும் இல்லையா? ஹோம் எக்ஸ்பென்சஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வேரியபிளாக இருக்கும். இந்த எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் மாதம் மாதம் நான் வந்து இதை பே பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அது அதெல்லாம் என்னென்ன அமௌண்ட் அப்படின்ற மாதிரி டோட்டலாக வந்து நான் போட்டிருக்கிறேன். இதில் நீங்கள் ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி அந்த ரூல் எங்கே போச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான், நான் அந்த ரூலை ஃபாலோ பண்ணவே இல்லை. நான் ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான் வச்சுருக்கிறேன். என்னோடய அமௌண்ட்டை எப்படி ஸ்ப்ளிட் பண்ண போகிறேன் அப்படின்றது மட்டும்தான் அதில் இருக்கும். சில மாதம் சி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்றத அதுக்காக தான் நான் மென்ஷன் பண்ணி உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போது தேர்டு ஸ்டெப் என்ன சொல்லியிருந்தோம்? ஒவ்வொரு நாளுமேவும் நமக்கு ஆகிற இண்டிவிஜுவல் செலவை வந்து நம்ம நோட் பண்ணணும். என்னென்ன ஒரு நாளைக்கு பண்ணுறோம், அது அஞ்சு ரூபாயாக இருந்தாலும் பத்து ரூபாயாக இருந்தாலும் நூறு ஐநூறு ஆயிரம் அப்படின்னு சொல்லி என்னவா இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு மாதமுமேவும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் உங்களோட இண்டிவிஜுவல் எக்ஸ்பென்சஸை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுதான் உங்களோட உங்களோட எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் உங்களோட இண்டிவிஜுவல் எக்ஸ்பென்சஸை நோட் பண்ணுறது மட்டும்தான். ககிபோவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கக்கிபோ எங்கெங்கே நீங்கள் பயணிக்கிறீங்களோ அதில் வந்து உங்களோட இண்டிவிஜுவல் எக்ஸ்பென்சஸ் எழுதுறதுக்கு ஒரு குட்டி நோட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெய்லி நைட்டு வந்து எழுதுறதுக்கு ஒரு பெரிய நோட்டை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கக்கிபோ பட்ஜெட்டை வந்து நீங்கள் நம்ம வீடியோஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்குறோம், நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நிறைய விஷயங்கள் நம்ம லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண தான் நம்ம என்ன நம்மளுக்காக மாற்றிக்கிறோம். நம்ம மணி நம்ம கஷ்டப்பட்டு தான் எல்லாருமே சம்பாதிக்கிறோம். அப்படி சம்பாதிக்கிற ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பணமும் நம்மளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட், எதுக்காக சம்பாதிக்கிறோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இன்றைக்கி சாப்பிட்றதுக்காக சம்பாதிக்கிறோமா இல்லை ஃப்யூச்சருக்காகவும் சேர்த்து சம்பாதிக்கிறோமா அப்படின்றது இருக்குது. என்னென்ன தேவை அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் நம்ம இப்போவே யோசிக்க ஆரம்பிக்கணும். வருது போது வருது போது எவ்வளோ நாள் தான், என்னைக்காச்சும் ஒரு நாள் அது வந்து தோணும். அந்த பாயிண்ட் வர்றது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க போகிறீங்களா, இல்லை அந்த பாயிண்ட் வந்தாலும் ஃபேஸ் பண்ணி காட்ட போகிறீங்களா அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய நேரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இப்போது ஒவ்வொரு நாளும் எழுதியாச்சா? மந்த் எண்டில் இப்போது எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இதிலிருந்தேவும் நீங்கள் வந்து பிரித்து காட்டிடுவீங்க. இப்படி தான் நீங்கள் வந்து பிரித்து காட்டணும். இப்படி பிரித்து காட்டினீங்க அப்படின்னா தான் உங்களோட பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து ஃபோர்த்து ஸ்டெப் என்ன? Money saving challenge.
ஒவ்வொரு மாதமுமேவும் அந்த மாதத்தில் நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்ற அந்த இலக்கை வந்து வைக்கணும். இது எல்லாமேவும் நான் மணி சேவிங் சேலஞ்ச் கொடுக்குறது எல்லாமே வீட்டு செலவுக்குன்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வைப்போம் இல்லையா? அந்த வீட்டு செலவுலேருந்து நம்மளால் இந்த மாதம் இவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த மணி சேவிங் சேலஞ்சை எடுத்து நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்ன மாதிரி நிறையா சிஸ்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்து அவங்களால என்ன முடியுமோ அதை அத்தனையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எட்டு வருஷமாக எனக்கு மேரேஜ் ஆகி எட்டு வருஷத்தில் நான் எந்த சேமிப்புமே பண்ணதில்லை, ஆனால் லாஸ்ட் இயர் மட்டும் நான் மூணு சவரன் வந்து நகை எடுத்திருக்கிறேன், அதுக்கு காரணம் நீங்கள் கொடுக்குற மோட்டிவும் உங்களோட வீடியோஸும் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? அது எனக்கு மட்டும் இல்லை, அதை வந்து இப்போ நம்ம சொல்கிற எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா அவங்களோட லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் நடக்குல்ல, அதுதான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அவங்களுக்கு மட்டும் அப்படின்றத தாண்டி எல்லாருமேவும் ஒரு நூறு பேர் நம்மளோட வீடியோஸை பார்த்தாலும் அந்த நூறு பேருமேவும் மாற்றத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் என்னோட கான்செப்ட். அப்படி தான் நம்ம வந்து இவ்வளோ நாளாக வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். ரெகுலராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் இதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். எல்லாருக்குமேவும் எல்லா விதமான பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். ஆனால் பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குதுன்னு நினச்சிட்டே இருந்தோம்னா அதுலேருந்து நம்ம வெளியில் வரவே முடியாது. அதை தாண்டி வெளியில் வரணும் அப்படின்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது மட்டும்தான் இங்கே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த மணி சேவிங் சேலஞ்சை தான் நான் இந்த மாதம் எடுத்திருக்கிறேனா அப்படின்றது கிடையாது. இந்த மாதம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, டுவெண்ட்டி டேஸில் மணி சேவிங் சேலஞ்ச் நியூ இயருக்காக ஒரு நூறு மில்லியாவது தங்கம் வாங்கி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் இந்த மாதம் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு மாதமுமேவும் ஒவ்வொரு மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் நம்மளோட சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும், எது வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் எடுத்துகிட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டேவும் நம்மளோட சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் எதுக்காக இதை மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாரும் பண்ணுறாங்க எல்லாரும் பண்ணுறாங்க நானும் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சி பண்ணிங்கன்னா உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது. உங்களால் என்ன பண்ண முடியும், எந்த மாதிரியான அமௌண்ட்டை உங்களுக்கு டார்கெட்டாக எடுத்து பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை தான் உங்களால் சக்ஸஸ் பண்ணி காட்ட முடியும். உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, எதுக்காக நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இதில் இருக்குது. இந்த மாதிரியான நிறையா விஷயங்களை நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. நீங்கள் யோசிக்க யோசிக்க தான் உங்களால் மணி சேவிங் மணி சேவிங்ஸில் சக்ஸஸ் பண்ணி காட்ட முடியும். அடுத்து லாஸ்ட் ஒன், பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ண போகிறோம். பட்ஜெட் க்ளோஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதம் என்னென்ன வந்து செலவு பண்ணியிருக்கிறோம், எது எக்ஸஸ் ஆகிருக்கு, எது கம்மியாக இருக்குது, அந்த ஃபுல்லும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம போட்ட பட்ஜெட்டை விட எவ்வளோ கம்மியாக செலவு பண்ணியிருக்கோமா இல்லை அதிகமாக செலவு பண்ணியிருக்கோமா அப்படின்ற எல்லா விஷயங்களுமேவும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரிய ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் நீங்கள் வந்து கரெக்டாக உங்களோட பட்ஜெட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க.
அப்படின்ற புரிதலுக்கு வந்து நீங்கள் வர ஆரம்பிப்பீங்க. மந்த்லி உங்களால் முடிஞ்ச எமர்ஜென்சி அமௌண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைங்க. அதை வந்து உங்களோட எமர்ஜென்சி தேவை, அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸாக இருக்கலாம், இல்லை திடீர்னு வர ட்ராவல் எக்ஸ்பென்சஸாக இருக்கலாம், இப்படின்னு என்னவா வேணாலும் இருக்கலாம். அதுக்காக எதுவுமே என்னால் பண்ண முடியல அப்படின்றவங்க ஃபஸ்ட்டு இந்த எமர்ஜென்சி அமௌண்ட் அப்படின்ற சின்ன அமௌண்ட்டை எடுத்து வைங்க. நான் இப்போ வரைக்கும் என்னோடய பட்ஜெட்டில் எமர்ஜென்சி அமௌண்ட் அப்படின்னு ஒன்று கொண்டே வரல. அது கொண்டு வராததுக்கு பல ரீசன் இருக்கலாம். ஆனால் எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்லி நான் செப்ரேட்டாக ஒரு அமௌண்ட்டை வச்சுட்டே இருப்பேன். அந்த அமௌண்ட் என்னால் வந்து இந்த மாதம் சமாளிக்கவே முடியாது, இந்த கேஷை எடுத்தே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது மட்டும்தான் அந்த கேஷில் வந்து கை வைப்பேன். அது வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியாகவும் இருக்கணும். இப்போ எனக்கு வந்து புது அமௌண்ட் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அமௌண்ட்டை அப்படியேவும் என்னோடய கேஷாக ஒரு ஃபைவ் தௌசண்டாவது நம்ம கையில் எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் அந்த நான் எமர்ஜென்சி கேஷை கை வைக்கவே இல்லை. இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த பிடிச்ச மாதிரி பண்ணும்போது தான் எல்லா விஷயத்துலையுமே நாங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இது இதில் அப்படின்றதுலாம் கிடையாது, மணி சேவிங்ஸில் மட்டுமா அப்படின்றது கிடையாது. ஒரு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெயிட் லாஸை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். இதுதான் சாப்பிட்ணும் அதுதான் சாப்பிட்ணும் அப்படின்றதான் கிடையவே கிடையாது. டயத்துக்கு சாப்பிட்ணும், ரெகுலராக பண்ணுற விஷயம். இப்போ ஒரு வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஒரு டைமுக்கு கரெக்டாக டெய்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த டயத்துக்கு வந்து நீங்கள் சாப்பிட்ணும். ஈவினிங் ஃபுட்டை ஒரு செவன் ஓ கிளாக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி பாடியும் ஃபிட்னஸாக மாறும். ஏ இதே இது ஒரு ஹோமை வந்து ஒரு வீட்டை வந்து நல்லா மெயின்டெயினாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா வேலையும் எல்லா நாளும் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. என்ன வேலையை எப்படி பண்ண போகிறோம், எப்படி பிரித்து பண்ண போகிறோம் அப்படின்றதுல தானே விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கான நேரம் வந்து அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கான நேரம் கிடைச்சா மட்டும்தான் உங்களுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. சின்னதாக ஒரு சம்பாதிப்பாக இருந்தாலும் அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய மோட்டிவாக மாறும் அப்படின்றத மட்டும் நினச்சிட்டு உங்களுக்கான நேரத்தை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் இப்போ எப்படி இருக்கிறீங்க அப்படின்றத முதல்ல யோசிங்க. நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். இந்த மாதம் மணி சேவிங்ஸ் மட்டும்தான். நியூ இயர் பிறந்ததுக்கப்புறமா புதுசாக நிறைய விஷயங்களை நம்ம பேச ஆரம்பிப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயங்களையும் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணணுமேங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணுறேன்.